வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு சூப்பரான செய்தி ஒன்று வாங்க பார்க்கலாம். சூர்யா ஜோதிகா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வெளியான பூவெல்லாம் கேட்டுப்பா திரைப்படத்துல முதன் முதலாக இணைந்து நடித்தனர். அதனைத் தொடர்ந்து இந்த ஜோடி உயிரிலே கலந்தது, பேரழகன், காக்க காக்க, சில்லுன்னு ஒரு காதல், மாயாவி உள்ளிட்ட திரைப்படங்களை ஒன்றாக இணைந்து நடித்தனர். இதனையடுத்து சூர்யா ஜோதிகா இருவரும் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இரு வீட்டாரின் சம்மதத்தோடு திருமணம் செய்து கொண்டனர். திருமணத்துக்கு பிறகு நடிப்பதிலிருந்து விலகியிருந்த ஜோதிகா முப்பத்தி ஆறு வயதினிலே திரைப்படம் மூலம் ரீ என்ட்ரி கொடுத்திருந்தார். அதனைத் தொடர்ந்து காற்றின் மொழி, பொன்மகள் வந்தாள், நாச்சியார், மகளிர் மட்டும் போன்ற கதாநாயகி முக்கியத்துவம் கொடுக்கும் படங்களில் நடித்து வந்தார். அண்மையில மலையாளத்தில் மம்முட்டிக்கு ஜோடியாக காதல் தி ஹோர் மற்றும் அஜய் தேவ்கன் ஜோடியாக பாலிவுட்டில் சைத்தான் படத்திலும் நடித்திருந்தார். நடிகர் சூர்யா தற்போது சிவா இயக்கத்துல கங்குவா படத்தில் நடித்துள்ளார். இப்படம் இந்த ஆண்டில் வெளியாகுள்ளது. அண்மையில சூர்யா மற்றும் ஜோதிகா இருவரும் ஒன்றாக இணைந்து ஜிம்மில் கடுமையாக உடற்பயிற்சி செய்யும் வீடியோ ஒன்று சமூக வலைதளங்கள்ல வெளியாகி வைரலானது. இந்த நிலையில பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் சூர்யா ஜோதிகா ஜோடி மீண்டும் இணைந்து நடிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த படத்தை சில்லு கருப்பட்டி படத்தை இயக்கிய ஹலிதா சமீம் அல்லது பெங்களூர் டேஸ் என்ற மலையாள படத்தை இயக்கிய அஞ்சலி மேனன் இயக்குவார் என சொல்லப்படுகின்றது. விரைவில் இந்த படம் குறித்த அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. சரி, இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க.